பிரேத பரிசோதனை முடிவில் அந்த சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த சிறுமியினுடைய பிறப்புறுப்பிலிருந்து குருதி பெருக்கு ஏற்பட்ட வண்ணமாக அந்த சிறுமியினுடைய உடல் மீட்கப்படுகின்றது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வலியை அந்த சிறுமி எவ்வாறு தாங்கியிருப்பார் என்று நினைத்து கூட பார்க்க முடியாமல் தான் இருக்கின்றது. இவர் வந்து விஜயந்திரன் கிடையாது, கே வி அப்துல் ரஹ்மான் எனப்படுகின்ற. ஆனால் அவர்களால் பாதிக்கப்பட்ட அந்த பத்து வயது சிறுமிக்கு இன்றைக்கு எதிர்காலமும் இல்லை, அந்த சிறுமியினுடைய உயிரும் இந்த உலகத்தில இல்லை. அன்று யாழ்ப்பாணத்தில் வித்தியா, இன்று தலைமன்னாரில் பத்து வயது சிறுமி, நாளை எங்கு யார்? இதுதான் தமிழர் பகுதியில வாழக்கூடிய எல்லார் மத்தியிலேயும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஒரு பத்து வயது சிறுமிக்கே இந்த நிலைமை என்றால் நாளைக்கு எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் என்கின்றது நிச்சயமாக கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தமிழர் பகுதியில் நடந்திருக்கின்றது என்கிறதையே நிச்சயமாக எங்களால நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது. ஒரு காலத்துல பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் தமிழர் பகுதி என்று சொன்னால் எல்லாருமே பெருமையாக பெருமிதமாக அதை அந்த ஒரு விடயத்தை சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு பத்து வயது சிறுமிக்கு கூட ஒரு பாதுகாப்பில்லாத ஒரு இடமாக இருக்கின்றது என்று தலைகுனிய வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இதனை பார்க்க வேண்டும். இந்த ஒரு இந்த ஒரு காணொலியை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போறதோ அல்லாட்டி தவிர்த்து விட்டு போறதோ எப்ப எவ்வாறாக அதனை எடுத்துக்கொள்ளலாம் என்றது தெரியல. இதை நீங்க பார்த்துட்டு எவ்வளவு பேருக்கு நீங்க இதை பகிர முடியுமோ பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், இப்படிப்பட்ட விடயமும் எங்களுடைய தமிழர் பகுதியில் நடக்கின்றது. இப்படிப்பட்டோர்கள் எங்கள் மத்தியில இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி அவர்களை இனம் காண வேண்டிய தருணம் இது. இனிமேலாச்சும் ஏனைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு தருணம். ஆகவே தயவு செய்து இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்து அனைவருடனுமே பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக நிறைய பேருக்கு விழிப்புணர்வு கிடைக்கலாம். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக நான் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்குமே உங்களுக்கு என்ன நடந்தது என்கின்றதை சொல்ல போறேன். அதுலேயும் குறிப்பாக இந்த சிறுமியை பற்றி சொல்றதுக்கு முதல் இந்த ஒரு விடயம் தொடர்பாக ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இல்லையா, அவரை பற்றி சொல்ல சொல்ல வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றது. அது உண்மையிலேயே ஒரு முக்கியமான விடயம். இதில் நிறைய திருப்பங்களும் இருக்கின்றது. ஆகவே முழுவதுமாகவே பாருங்கள். இந்த ஒரு நபர் வந்து இந்த ஒரு சம்பவம் வந்து எங்க நடந்திருக்குன்னு முதல்ல பாத்தீங்கன்னா தலைமன்னார்ல ஊர்மனை எனப்படுகின்ற ஒரு கிராமத்துல நடந்திருக்கின்றது. அந்த கிராமத்துல ஒரு தென்னந்தோட்டம் வந்து இருக்கின்றது. அந்த தென்னத்தின் தென்னந்தோட்டத்தினுடைய உரிமையாளர் இந்த குறிப்பிட்ட நபரை காவலாளியாக வேலைக்கு அமர்த்துகின்றார். வேலைக்கு அமர்த்துகின்ற சமயத்தில் அவர் வந்து தனிநபராகத்தான் அங்கு தங்குகின்றார். காரணம், அவருடைய மனைவி போதை இவர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்கின்ற காரணத்தினால பிரிந்து சென்று விட்டாராம். ஆகவே இவர் தனியத்தான் அங்கு வாழ்கின்றார். அந்த தோட்டத்துல வந்து காவலாளியாக பணிபுரிந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர், அதாவது ஒரு ஐம்பத்தி இரண்டு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து தனியா வாழ்றாரே, சாப்பாட்டுக்கு என்ன செய்வாரோ என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்துல உதவி செய்கின்ற ஒரு மனப்பான்மையுடன் அந்த தோட்டத்துக்கு அருகில் இருந்த ஒரு குடும்பம் அவருக்கு உணவு கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றது.
அப்படி உணவு கொடுத்து வருகின்ற பொழுது அந்த குடும்பத்துக்கும் இந்த நபருக்கும் நல்ல ஒரு உறவு வந்து வளர்கின்றது. இப்படியாக சென்று கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் நடக்கின்றது. இதனை நீங்க யோசித்ததுமே அப்ப வேற ஒரு சிறுமி இந்த நபர் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறார் போல அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. வேற யாரும் கிடையாது, அந்த எந்த குடும்பம் இவருக்கு உணவு கொடுத்ததோ அந்த குடும்பத்துல ஒரு சிறுமி தான் தற்பொழுது உயிரிழந்த சிறுமி. அந்த சிறுமி வந்து தன்னுடைய பாட்டியுடன் அம்மம்மாவுடன் அந்த வீட்டுல வசித்து வந்து கொண்டிருந்திருக்கின்றார். இவர் மொத்தமாக இந்த சிறுமி மட்டும்தான் அவருடன் வசித்து வந்தாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, இவர்கள் வந்து மொத்தம் நால்வர். இந்த சிறுமி, மூத்த சகோதரிகள் இரண்டு பேர், ஒரு சகோதரன். அதாவது உயிரிழந்த சிறுமி அந்த குடும்பத்துல மூன்றாவது பிள்ளை. இந்த நால்வரில மூன்றாவது பிள்ளை அவர். இந்த நால்வரும் அவர்களினுடைய அம்மம்மாவுடன் வசித்து வருகின்றார்கள். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அப்ப இவர்களுக்கு தாய் தந்தை எங்கிருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வி இருக்கும். இந்த நால்வரினுடைய இந்த நாலு பிள்ளைகளினுடைய தாயும் தந்தையும் வேலை நிமித்தமாக, இன்றைய நாட்டினுடைய சூழ்நிலை பொருளாதார நிலைமை அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் இருவருமே வேலைக்காக புத்தளம் பகுதியில சென்று வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அங்கேயே அவர்கள் தங்கி இருக்கின்றார்கள். இப்படியான ஒரு நிலைமையில அவர்கள் இந்த நால்வரையும் தங்களுடன் அழைத்து செல்லவில்லை. காரணம், இந்த நால்வருக்குமான கல்வி அங்கு மன்னார்ல தான் இருந்திருக்கின்றது. பாடசாலை சென்று வர வேண்டும். ஆகவே இடைநடுவே அவர்களை மாற்றி வேறு எங்கேயாவது கொண்டு செல்வதனால அவர்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்கின்ற அந்த ஒரு எண்ணத்துல அம்மம்மாவுடன் அவர்களை விட்டு விட்டு இவர்கள் அங்கு வேலைக்காக சென்று தங்கியிருக்கின்றார்கள். இப்படியாக அந்த நால்வரும் வந்து அந்த அம்மம்மாவுடன் தங்கியிருந்து படித்து வந்திருக்கின்றார்கள். சந்தோஷமாகத்தான் நாட்களும் கடந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நபர், அங்கு வேலைக்கு அமர்த்தப்பட்ட நபர், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து போதைக்கு அடிமையானவர். இவரால் வந்து எங்களுடைய இடத்துக்கு அவ்வளவாக நாங்கள் பாதுகாப்பாக உணரவில்லை என்று சொல்லி அந்த பிரதேச மக்கள் ஏற்கனவே அந்த தோட்ட உரிமையாளரிடம் வந்து வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறார்கள் அவரை அனுப்பும்படியாக. ஆனாலும் அவரை வந்து வேலையை விட்டு அனுப்பாமல் அங்குதான் அவர் தங்க வைக்கப்பட்டிருந்திருக்கின்றார். இவர்களும் என்ன செய்திருக்கிறார்கள், அவருக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துல உணவு கொடுத்து வந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். இப்படியாக போய்கொண்டிருக்கின்ற பொழுது கடந்த பதினைந்தாம் தேதி, பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு மாலை ஏழு மணியை அண்மித்ததாக இந்த சிறுமியை காணவில்லை. சிறுமியை காணவில்லை என்றதுமே அந்த சிறுமியினுடைய அம்மம்மா அந்த சிறுமியை தேடிக்கொண்டு தெரிந்திருக்கின்றார். தன்னுடைய பிள்ளையை காணவில்லை, இப்ப பேத்தியை காணவில்லை அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டு திரிந்த வேளையில அந்த விடயம் உடனடியாகவே அந்த அயலவர்களுக்குமே தெரிய வருகின்றது. அவர்களுமாக இணைந்து இந்த சிறுமியை தேடி இருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த பிரதேசத்து இளைஞர்களும் வந்து இணைந்து அந்த தேடுதல் நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் போது அந்த அயலவர்கள் ஒரு சிலர் வந்து அந்த சிறுமி இந்த காவலாளியுடன் சென்றதாக தகவல் சொல்லியிருக்கின்றார்கள். இதை அடுத்து உடனடியாகவே அந்த கிராமத்து இளைஞர்கள் அந்த காவலாளியை அழைத்து கேட்ட பொழுது, எனக்கு ஒன்றும் தெரியாதே, என்னுடன் வரவில்லையே அப்படி என்று சொல்லி போட்டு அவர் மறுத்து விட்டார். அவர்களும் அதை நம்பிவிட்டார்கள். அவர் ஏன் பொய் சொல்ல போகின்றார் என்கின்ற எண்ணத்தில் அவர்களுமே நம்பிவிட்டார்கள். என்றால் யாரும் இப்படியாக சிந்திக்க மாட்டார்கள் இல்லையா? அப்படியாக அவர்களுமே அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஏனைய பகுதிகளில் வந்து தேட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த குறிப்பிட்ட காவலாளி தான் தங்கியிருந்த வீட்டுக்குள்ள சென்று கதவுகளை பூட்டிவிட்டு உள்ளேயே இருந்து விட்டார். தப்பு செய்யாதவர் ஏன் அப்படி போய் மறைந்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சந்தேகம் எழும் இல்லையா? அப்படியாக இந்த இளைஞர்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்ற பொழுது உடனடியாகவே வந்து அந்த கதவை உடைத்து அந்த காவலாளியை பிடித்து அவருக்கு சரமாரியாக அடி கொடுத்து விசாரித்த பொழுது உடனடியாகவே அந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் அறிந்து போலீசாரும் வந்து விட்டார்கள். போலீசாரும் வந்து பாத்தீங்கன்னா அவரை தங்களினுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்து விசாரணை செய்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாகவும் அந்த சிசிடிவி அது சம்பந்தப்பட்ட அந்த இடங்கள்ல வந்து இருந்த சிசிடிவி கேமராக்களை அவதானித்த பொழுது அதுல அந்த சிறுமிக்கு பின்னால் இவர் சென்றது அங்கு வந்து பதிவாகி இருந்தது. தொடர்ச்சியாகவும் விசாரணைகள் நடந்த வேளையில பதினைந்தாம் தேதி மாலை ஏழு மணிக்கு அந்த சிறுமி காணாமல் போய்விட்டார். அந்த சிறுமியினுடைய உடல் பதினாறாம் தேதி காலை அதிகாலை வேளையில வந்து மீட்கப்படுகிறது. அந்த இதை இது எனக்கு என்னென்னு சொல்றதுன்று கூட தெரியல. நான் ஏனென்றால் அவ்வளவுக்கு அதை வாசித்து இதனை எல்லாம் கேட்கறதுக்கே ஒரு மன தைரியம் வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் நீங்க யோசிக்கலாம், செய்திகளை ஈஸியாக சொல்லிவிட்டு போகின்றார்கள் என்று சொல்லி. இதெல்லாம் எங்களுடைய மனதை பாதிக்கக்கூடிய விடயங்கள். இரவு பகலாக தூக்கம் இல்லாமல் கூட சில செய்திகள் என்னை உறங்க விடாமல் செய்யும். அப்படி ஒரு செய்தி தான் இதுவும் கூட. இந்த சிறுமி வந்து பாத்தீங்கன்னா அந்த மீட்கப்பட்ட இடம் எங்கேன்னு பாத்தீங்கன்னா அந்த தென்னந்தோட்ட காணிக்கு, அந்த வேலிக்கு அருகாமையாக அடுத்த காணிக்கு, அடுத்த காணிக்கும் தென்னந்தோப்புக்கும் காணிக்குமான பொதுவான வேலி இருக்கும் இல்லையா, அதனுடைய அடுத்த காணியினுடைய ஓரமாக அந்த சிறுமியினுடைய உடல் மீட்கப்படுகின்றது. சடலமாக, உயிரற்ற ஒரு சடலமாக அந்த சிறுமியினுடைய உடல் மீட்கப்படுகின்றது. மீட்கப்படுகின்ற பொழுது ஒரு சிறுமியினுடைய அந்த சிறுமியினுடைய மேலாடைகள் முள்வேலியில் பட்டு கிழிந்து உருக்குலைந்த நிலைமையிலையும் அந்த சிறுமியினுடைய பிறப்புறுப்பிலிருந்து குருதி பெருக்கு ஏற்பட்ட வண்ணமாக அந்த சிறுமியினுடைய உடல் மீட்கப்படுகின்றது. யோசித்து பாருங்கள், அந்த நிலைமையில அந்த இடத்துல அந்த சிறுமியினுடைய அம்மம்மாவிற்கு எவ்வாறு இருந்தது, அம்மம்மாவையே யோசிக்க தேவையில்லை. அதை யா யார் பார்த்தாலுமே அதனை இந்த என்னன்னு சொல்றோம், அதனை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். எவ்வளவு வேதனைகளை அந்த சிறுமி அனுபவித்திருக்கும் என்றதை ஒவ்வொரு பெண்களாலேயுமே உணரக்கூடியதாக இருக்கும். சாதாரணமாக ஒரு மாதவிடாய் வலியை கூட சில பெண்கள் தாங்க மாட்டார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வலியை அந்த சிறுமி எவ்வாறு தாங்கி இருப்பார் என்று நினைத்து கூட பார்க்க முடியாமல் தான் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த சிறுமியினுடைய சடலம் மீட்கப்பட்டு பேருந்து மன்னார் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில இன்றைய தினம் அந்த சிறுமியினுடைய பிரேத பரிசோதனை முடிவுகள் வெளியாகி இருந்தன. அந்த பிரேத பரிசோதனை முடிவில் அந்த சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதை விட முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட ஒரு விடயத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திருப்பமே என்ன அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட நபர், அங்கு காவலாளியாக வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்த அந்த நபர் தலைமன்னாரை பொறுத்த வரைக்கும் விஜயேந்திரன் எனப்படுகின்ற ஒரு தமிழர். இப்படித்தான் அந்த வேலைக்கு அமர்த்தியவருக்கும் அந்த தலைமன்னார்ல அவரை தெரிந்தவர்களுக்கும் வந்து தெரியும், இவர் வந்து ஒரு தமிழர், இவர் வந்து விஜேந்திரன் எனப்படுகின்ற ஒரு நபர் என்றதுதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த விசாரணையின் பொழுது போலீசார் அவர்களுடைய அடையாள அட்டையை வாங்கி விசாரணை செய்த பொழுதுதான் இவர் வந்து விஜேந்திரன் கிடையாது, கே வி அப்துல் ரஹ்மான் எனப்படுகின்ற குச்சவெளி திருகோணமலையை சொந்த இடமாக கொண்டவர், ஐம்பத்தி இரண்டு வயதானவர் என்றது வந்து இந்த விசாரணையின் பொழுது தெரிய வந்திருக்கின்றது. ஒருவர் தன்னுடைய அடையாளத்தையே மறைத்து ஒரு பிரதேசத்துல இவ்வளவு காலமும் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக இப்படிப்பட்டவர்கள் அங்கு மட்டுமில்லை, இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடும். ஏனென்றால் இன்றைக்கு வேலை நிமித்தமாக எல்லாருமே தங்கள் தங்களுடைய சொந்த இடங்களை விட்டு வேறு வேறு இடங்கள்ல வேலைக்காக சென்று தங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அங்கு ஒரு தப்பு செய்பவர் அல்லது தப்பு செய்யாத ஒருவன் வந்து தன்னுடைய அடையாளத்தை மறைத்து ஒரு இடத்துல இருக்க மாட்டான். ஆனால் இவர் தன்னுடைய சுய அடையாளத்தை, தன்னுடைய பெயரை, தன்னுடைய இனத்தை எல்லாத்தையுமே மறைத்து ஒரு இடத்துல இவ்வளவு காலமும் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக இது தவறு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வேலைக்கு அமர்த்தியவர் தான். ஒரு இடத்துல நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் ஒருவரை வேலைக்கு அமர்த்துகின்றீர்கள் என்றால் அவருடைய அனைத்து விவரங்களையுமே அறிந்து ஒரு இடத்துல வேலைக்கு அமர்த்துங்கள். இன்றைக்கு வந்து இந்த நபரை கைது செய்து விட்டார்கள், நாளைக்கு என்ன நடக்க போகின்றது, அவரை கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு முன்னால நிறுத்தி இன்னும் இது எத்தனை காலங்களுக்கு இந்த வழக்கு விசாரணை செல்லும் என்றது தெரியாது. இன்னும் ஒரு பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் கழித்து அதற்கான ஒரு தண்டனை வழங்கப்படும். அப்படி வழங்கப்பட்டாலும் மரண தண்டனை விதிக்கப்பட்டாலும் அது நிறைவேற்றப்படாது. அது எங்களினுடைய நாட்டினுடைய சட்டத்தின்படி அப்படி இருக்கின்றது. மரண தண்டனை விதிக்கப்படும், ஆனால் அது நிறைவேற்றப்படாது. அது எத்தனை பேருக்கு தெரியும் என்றது தெரியவில்லை. மரண தண்டனை விதிக்கப்படும், ஆனால் நிறைவேற்றப்படாது. அதனையும் அடுத்து அப்படி இல்லை, அந்த மரண தண்டனை என்றது ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டு வழங்கப்படும். ஆயுள் தண்டனை என்ன நடக்கப் போகின்றது? சிறைச்சாலைக்கு செல்வார்கள். அங்கு அவர்கள் எவ்வளவு காலம் உயிர் வாழ்கின்றார்களோ அவர்கள் அவ்வளவு காலமும் அங்கிருந்து அவர்கள் நன்றாகவே உணவருந்தி கொண்டு வாழ்ந்து முடித்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் அவர்களால் பாதிக்கப்பட்ட அந்த பத்து வயது சிறுமிக்கு இன்றைக்கு எதிர்காலமும் இல்லை. அந்த சிறுமியினுடைய உயிரும் இந்த உலகத்திலே இல்லை. அந்த சிறுமியை எதிர்பார்த்து வைத்திருந்த, தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நினைத்து வைத்திருந்த எதுவும் இன்றைக்கு இல்லை. அந்த சிறுமியை என்னவெல்லாம் நினைத்து வளர்த்தார்களோ அந்த குடும்பம் அந்த சிறுமிக்கினுடைய நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும், நல்ல எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர்களை பிரிந்து இன்னொரு இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெற்றோரினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதுக்கு எல்லாத்துக்குமே பதிலும் தீர்வும் இல்லை. அன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வித்தியாவுக்கு வந்து ஒரு நிலைமை நடந்திருந்தது. அதன் பின்னராக வழக்கு விசாரணைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது, ஏதோ போய்கொண்டிருக்கின்றது. என்ன நடக்க போகின்றது? எதுவுமே இல்லை. தீர்வில்லாத ஒரு பிரச்சனையாக இது அன்றன்று பேசப்படும், அன்றன்று அப்படியே கடந்து போய்விட. இன்னொரு விடயம் வருகுதா, இதை மறந்தாச்சு, அந்த விஷயத்துக்கு போயாச்சு. இப்படித்தான் எல்லாருமே போய்கொண்டிருக்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு எப்பொழுது தீர்வு கிடைக்கின்றதோ அன்றுதான் எல்லாமே மாற்றமடையும். இது தொடர்பாக எப்பொழுது எங்கள் அனைவருக்குமே விழிப்புணர்வு கிடைக்கின்றதோ அன்றுதான் எங்களினுடைய சமூகத்தை எங்களால் பாதுகாக்க முடியும். முதலில் பெண் பிள்ளைகளை திருத்துவதை விட்டு அப்படி அப்படி இருங்கள் இப்படி இருங்கள் என்று சொல்லி இந்த கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாத்துலேயுமே பெண்களை நீங்கள் கண்ணோக்கி பார்ப்பதை விட்டு, இப்ப இந்த பத்து வயது சிறுமியில என்ன இருந்தது, இதுதான் எல்லாருடைய கேள்வியா. ஆஹ் ஏனையவர்களை சொல்ல போனால் ஆடையை ஒழுங்காக போட்டு கொண்டு போ, அப்படி போட்டு போ, அட்டி ஏன் ஒன்னு அப்படி பார்க்க போறான் இப்படி பார்க்க போறான், இந்த கேள்வி எல்லாம் இங்க தேவையில்லை. ஒரு பத்து வயது சிறுமியில என்ன அவர்களுக்கு தெரிந்தது? இந்த ஒரு கேள்வி இன்றைக்கு பெரிதாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் நீங்கள் வீட்டுல பழக்கின்ற பொழுது தாய் சகோதரங்களை எவ்வாறாக பார்க்கின்றார்களோ அதே கண்ணோட்டத்துல ஏனைய பெண்களையும் பார்க்கிறதுக்கு, பெண்களுக்கு மதிப்பு கொடுத்து பார்ப்பதற்கும் பெண்களுக்கான ஒரு மரியாதையுடன் அவர்களை நடத்துவதற்கும் வீட்டிலேயே சொல்லிக் கொடுப்பது அத்தியாவசியமாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி இப்படியானவர்கள், இப்படியான ஒரு நோக்கத்துல போதைக்கு அடிமையானவர்கள் கட்டாயமாக சுய நினைவை இழந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களால் தங்களையே கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். அந்த நேரத்துல தாயார் சகோதரியார் என்கின்ற பிரிவினை கூட தெரியாமல் இருக்கும். ஆகவே இப்படியான நபர்கள் உங்கள் மத்தியில் இருந்தால் அவர்களை இனம் கண்டு அவர்களிடமிருந்து விலகி இருந்து கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது முக்கியம் கிடையாது, ஆனால் இதனை எவ்வளவுக்கு நீங்கள் பகிர முடியுமோ பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்படியான ஒரு சம்பவம் இனிமேல் நாங்கள் பேசிவிட்டு மட்டும் செல்லக்கூடாது. ஆனால் இப்படியான ஒரு சம்பவம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது. இதுதான் தற்பொழுதைய சமூகத்துக்கு தேவையான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு காணொலியை முடிந்த அளவுக்கு அனைவருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.